ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பென்ஸு. பென்ஸில் எம்எல் த்ரீ டுவெண்ட்டி அதான் அந்த மாடல் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இதுதான் இதோட கீ. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். இதுதான் கீ. இது இங்கே பாட்டம் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஹோல்ஸ் இங்கே இருக்கும். இதில் வந்து இப்படி லாக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடும். கீ அதுதான், ரிமோட்டும் அதுதான். இதில் ஒரு டிஃப்ரெண்ட், ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கும், டைப் ஆஃப் டிஃப்ரெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் பிரேக் இங்கே இருக்கும், தெரியுதுங்களா? அந்த பெடல் இதான் ஆன் பிரேக்கு. இது வந்து ரிமூவ் பண்ணுறது. இங்கே பாருங்கள், இப்போ ரிமூவ் ஆகிடும் பாருங்கள். அது லிஃப்ட் பண்ணோடனே ரிமூவ் ஆகிடுச்சுங்களா? ஹேண்ட் பிரேக் திரும்ப இதை ப்ரெஸ் பண்ணிடணும். இது ஒரு டைப் ஆஃப் ரிமூவ் ஆயிடுச்சு. அப்புறம் வேறு என்ன, ஹேண்ட் பிரேக் அங்கே போயிடும். கியர் இங்கே இருக்குது பாருங்கள், ரைட் சைடில் இண்டிகேட்டர் டைப் ஆஃப் கியர். இது வைப்பரு, இண்டிகேட்டர் எங்கே இருக்குது, ஹெட்லைட் எங்கே வந்துடும் அதுக்கு. மற்றபடி இது நார்மல் நார்மல் தான். ட்ரைவ் பண்ணோம், ட்ரைவ் போட்டோடனே அங்கே பாருங்கள் ட்ரைவ் மாறிடுச்சு. ரிவேர்ஸ் போட்டால் ரிவேர்ஸு, லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா நியூட்ரல் வந்துடும். இந்த ஹெட்டில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பார்க்கிங் பார்க்கிங் வந்துடுச்சு. இதோடைய மெத்தட் அவ்வளோதான். இங்கே ஏசி இருக்குது. ஏசி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது இது, லோ பண்ணுறது இது. இதை ஆன் பண்ணால் தான் ஏசி ஒர்க் ஆகும். இது வந்து உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரேச்சர் டெம்ப்ரேச்சர் குறைச்சிக்கலாம், ஏற்றிக்கலாம். அதுதான் இது பார்க்கிங் லைட். மற்றபடி எல்லாம் காமன் தான். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். விண்டோ எல்லாம் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும், ஆஃப் ஆகிட்டு வெளியே போய்ட்டோம். ஹேண்ட் பிரேக் பாருங்கள், ஹேண்ட் பிரேக் லாக் பண்ணிவிட்டு பார்க்கிங் தான் இருக்குது. இந்த திருப்பிட்டு இப்படி எடுத்திங்கன்னா ஆஃப் ஆகிடும்.